தாய்லாந்து கம்போடியா மோதல், மலேசியா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தியது, பிரதமர் அன்வார் தகவல். ஒன்றும் செய்யாமல் மலாய்க்காரர் அல்லாதோரின் ஆதரவு கிடைத்துவிடாது, பெரிகாத்தானுக்கு ராமசாமி நினைவுறுத்து. சிகாமாட்டில் ஹங்க்ரி கோஸ்ட் விழாவில் மூண்ட சண்டை, 10 பேர் கைது. ஜலான் குச்சாய் மாஜுவில் நிகழ்ந்த விபத்து தொடர்பான விசாரணைக்கு ஒத்துழைக்க ரேபிட் பஸ் தயார். கம்போங் சுங்கை பாருவில் கலகம், புதிதாக இருவர் கைது, சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 9ஆக உயர்வு. சீன மற்றும் இந்திய சமூகங்களை பாதிக்கும் பிரச்சினைகள், குறிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளை தீர்க்க உண்மையான மாற்றுத் திட்டங்களை பெரிகாத்தான் நேஷனல் முன்வைக்க வேண்டும். உரிமை கட்சி தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி அதனை வலியுறுத்தியுள்ளார். சீனர் மற்றும் இந்தியர்களின் அரசியல் ஆதரவை பெற பெரிகாத்தான் இன்னமும் சிரமப்படுகிறது. ஆனால் அந்த ஆதரவு தானாகவே கிடைக்கும் என கருதி அலட்சியமாக இருக்க முடியாது என தனது Facebook பதிவில் முன்னாள் DAP உறுப்பினருமான அவர் எச்சரித்தார். அண்மையில் STPM தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு உள்ளூர் பல்கலைக்கழகத்தில் அவர் விரும்பிய துறையில் இடம்பெறாத சர்ச்சையை ராமசாமி சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற அநீதி நிலையை பெரிகாத்தான் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக பாஸ் மற்றும் பெர்சாத்து விமர்சிக்க தவறிவிட்டதாக ராமசாமி கூறினார். சீனர் மற்றும் இந்தியர்களின் மக்கள் தொகையை சேர்த்தால் அது 40 விழுக்காடாக இருப்பதால் அவர்களின் ஆதரவின்றி பெரிகாத்தான் புத்ராஜெயாவை கைப்பற்ற முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே கல்வித்துறையில் முன்னேற்றமான சீர்திருத்தங்களை முன்வைத்தால் மட்டுமே அவ்விரண்டு சமூகத்தின் ஆதரவை பெற பெரிகாத்தானுக்கு வாய்ப்புள்ளதாக ராமசாமி கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு இடையிலான எல்லை தகராறு மீண்டும் தீவிரமடைந்ததை அடுத்து மலேசியா புதிய பேச்சுவார்த்தையை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். தாய்லாந்து ராணுவம் சுமார் 20 குடும்பங்களை தங்களது வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்காமல் தகராறான எல்லை பகுதியில் தடுப்பு கம்பி மற்றும் சோதனை சாவடிகள் அமைத்து கம்போடிய குடியிருப்பாளர்களை பல ஆண்டுகளாக வசித்து வந்த நிலத்தில் இருந்து வெளியேற்றினர் என்று கம்போடிய அரசு குற்றம் சாட்டியது.
இந்நிலையில் கம்போடிய பிரதமர் ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவருக்கு எழுதிய கடிதத்தில் தாய்லாந்து வன்முறையையும் பொதுமக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதையும் நிறுத்த வேண்டும் என்றும் இப்பிரச்சனையில் ஆசியான் உடனடியாக தலையிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அதேவேளை தாய்லாந்து தரப்பு கெம்போடியர்கள் சட்டவிரோதமாக தங்களது நிலப்பரப்புக்குள் நுழைந்ததாக தாய்லாந்து ராணுவம் குற்றம் சாட்டியது. தாய்லாந்து கம்போடியா இடையேயான இந்த எல்லை மோதல் இரு நாடுகளின் எல்லை வழியாக 800 கிலோமீட்டர் நீளத்தில் அமைந்துள்ள பண்டைய கோவிலை சூழ்ந்த நீண்டகால தகராறின் சமீபத்திய தொடர்ச்சி என கூறப்படுகிறது. தாமான் OUG கூச்சாய் லாமாவுக்கான ரேபிட் KL on demand van மற்றும் பாதசாரி ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து குறித்த விசாரணைக்கு போலீசிற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு ரேபிட் பஸ் செண்டரியான் பர்ஹாட் தயாராய் உள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதி ஜலான் குச்சாய் மாஜுவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் பணியில் இருந்து நிறுத்தப்பட்டுள்ளதோடு அவருக்கு எதிராக விசாரணை நடைபெற்று வருவதாக ரேபிட் பஸ் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் கூறியது. அந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்களின் கவலையை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம் என்பதோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஏற்பட்ட இழப்பிற்கும் வருந்துகிறோம் என அந்த அறிக்கையில் ரேபிட் பஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சாலை பயனர் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பில் ரேபிட் பஸ் எப்போதும் முன்னுரிமை வழங்கி வருவதோடு அனைத்து சேவையிலும் உயரிய பாதுகாப்பு அம்சத்திற்கான உள்நடவடிக்கை விதிமுறைகளையும் மீண்டும் மறுபரிசீலிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் கருத்துக்களை ரேபிட் பஸ் நிறுவனம் எப்போதும் கவனத்தில் எடுத்துக்கொள்வதோடு தற்போது நடைபெற்று வரும் விசாரணைக்கு அனைத்து தரப்பினரும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜொகூர் சிகாமாட்டில் சீனர்களின் ஹங்க்ரி கோஸ் விழாவில் பெரும் சண்டை மூண்டதில் 14 முதல் 56 வயதுக்குட்பட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் வைரலான இச்சண்டையில் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் பிளாஸ்டிக் நாற்காலிகளையும் போலீஸ் பறிமுதல் செய்துள்ளது. புதன்கிழமை இரவு கம்போங் அப்துல்லாவில் உள்ள பாடாங் அவாம் லீச்சி மைதானத்தில் ஹொக்கின் ஓப்ரா மற்றும் இசைக்குழு நிகழ்ச்சியின் போது அச்சண்டை வெடித்தது. கைதானவர்கள் சண்டையில் ஈடுபட்டதை விசாரணையில் ஒப்புக்கொண்டதாக சிகாமாட் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் DSP எங் ஸ்வீ சாய் தெரிவித்தார். சம்பவத்திற்கு பின்னர் விழாவுக்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதி உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. இன்று வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டுக்குழு தெரிவித்தது. ஹங்க்ரி கோஸ் விழாவானது இறந்த முன்னோர்களுக்கு உணவு, சடங்குகள் மற்றும் காகித பணம் போன்றவற்றை வழங்கி அவர்களை அமைதிப்படுத்தி பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்யும் சீனர்களின் நம்பிக்கை சார்ந்த வழக்கமாகும்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo, KSL Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில் 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி 6 தொடக்கம். உங்களை மகிழ்விக்க விஜய் டிவி மகாநதி சீரியல் ஃபேம் காவிரி எனும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி ராகவின் புத்தையா மற்றும் Revathi, NM Lingesh, Nandha dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, SSR dancers, Shavira arts dancers, KSL Esplanade Mall, Bandar Bestari கிளாங்கில்.
அண்மையில் கம்போங் சுங்கை பாருவில் நடந்த கலகத்தில் தொடர்புடைய புதிய 2 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்ததை தொடர்ந்து மொத்த சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 9ஆக உயர்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஜுலிஸ்மி எஃபெண்டி சுலைமான் காயமடைந்தார். அச்சந்தேக நபர்களில் ஒருவருக்கு நீதிமன்றம் கடந்த வாரம் 1500 ரிங்கேட் அபராதம் விதித்தது. விசாரணை ஆவணங்கள் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு மீண்டும் சமர்ப்பிக்கப்படுவதாக கோலாலம்பூர் துணை போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் ஜான் முகமது தெரிவித்தார்.